யாழில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசாவின் கூட்டத்தில் பாடகி கில்மிசா. யாழ்ப்பாணத்தில் டிப்பர் மோதி பாடசாலை மாணவி பரிதாபமாக பலி. கருணாவின் தாய்லாந்து பயணமும் கூட்டமைப்பு எம்பிக்களும் மதுபான சாலை அனுமதியும். தென்னிலங்கையிலிருந்து வெளிவரும் பகீர் தகவல். ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சஜித் மனைவி ஜலனி பிரேமதாசா கலந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் அந்த பிரச்சார கூட்டத்தில் ஜீ தமிழ் தொலைக்காட்சி பாடல் போட்டியில் பங்கு பெற்றி வெற்றியீட்டிய கில்மிசாவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த பாடல் போட்டியில் பங்கு பெற்றியதன் மூலம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கில்மிசா மக்களிடையே பிரபலமானார். அதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணம் விஜயம் செய்த போது கில்மிசாவை சந்தித்து பாராட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் அனல் பறக்கும் பிரச்சார பணிகளை வேட்பாளர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் டிப்பர் வாகனம் மோதி இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் கொக்குவில் ஆடியபாதம் வீதியில் இடம்பெற்றுள்ளது. கொக்குவில் கிழக்கைச் சேர்ந்த பதினேழு வயதான வினுதா விஜயகுமார் என்ற மாணவியே இதன்போது உயிரிழந்துள்ளார். கொக்குவில் ஆடியபாதம் வீதியில் தனியார் கல்வி நிலையத்திற்கு பயணித்த மாணவியே டிப்பர் மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மாணவி உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு பலமாக இருந்த கருணாவை உடைத்ததற்கு ரணில் தான் காரணம் என்பதை அறிந்த பிரபாகரன் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை தோற்கடிக்க தேர்தல் புறக்கணிப்புக்கு முடிவு செய்தார் என தென்னிலங்கை கட்டுரையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது கட்டுரையில் தெரிவித்துள்ளமை பின்வருமாறு: இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கருணாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு அனுப்பியது பிரபாகரன் செய்த மிகப்பெரிய தவறு. கருணா தாய்லாந்துக்கு சமாதான பேச்சுவார்த்தை நடத்த சென்றபோது இரண்டு பேரை வைத்து அவரை சிக்க வைத்தார் ரணில். ஒருவர் அப்போதைய கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பணிப்பாளராக இருந்த காமினி அபேரத்ன, மற்றவர் ரணிலின் அரசாங்கத்தில் அரசு அமைச்சராக இருந்த அலி சாகிர் மௌலானா. அலி சாகிர் மௌலானா கருணாவின் அண்டைய வீட்டாளர். அண்மையில் அவர் கருணாவின் வேண்டுகோளுக்கு இணங்க கருணாவின் பிள்ளைகளை கொழும்பில் உள்ள பாடசாலைகளில் சேர்ப்பதற்கு ஏற்பாடு செய்ததாக தெரிவித்திருந்தார். சமாதான பேச்சுவார்த்தையின் போது பிரபாகரனுக்கும் கருணாவிற்கும் இடையில் அதிகரித்து வரும் பிரச்சினைகள் மற்றும் முரண்பாடுகள் குறித்து அப்போது பிரதமராக இருந்த ரணிலிடம் தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்தார். சமாதான பேச்சுக்காக நாட்டை விட்டு வெளியேறிய கருணாவை காமினி அபேரத்ன தாய்லாந்தில் உள்ள இரவு விடுதிகளுக்கு அழைத்து சென்றதுடன் இருவரும் நண்பர்களாயின.
பின்னர் தாய்லாந்து சென்று கருணாவை இரவு விடுதிகளுக்கு அழைத்து சென்று இரவு வெகு நேரம் வரை விருந்து வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளார். கருணாவுக்கும் பிரபாகரனுக்கும் இடையிலான மோதல் பகிரங்கமான போது கருணா கிழக்கிலிருந்து கொழும்புக்கு அலி சாகிர் மௌலானாவின் வாகனத்தில் தப்பி சென்றார். இவை அனைத்தும் பிரபாகரனுக்கு தெரியும். சர்வதேச அழுத்தங்களை பொருட்படுத்தாமல் தனது நெருங்கிய கூட்டாளியை உடைத்ததற்கு பழிவாங்கும் வகையில் ரணிலை தோற்கடித்து முடிவு செய்தார். கருணாவையும் பிரபாகரனையும் பிரித்தது புலிகளை அழித்தவர் ரணில் என்பது ராஜபக்சர்களுக்கு தெரியும். இதனால் தான் ரணிலை ஜனாதிபதியாக்க அவர்கள் விரும்பியதற்கு ஒரு காரணம் அவர் அரகலயவை பிளந்து அழித்து விடுவார் என்று அவர்கள் நம்பியதே ஆகும். ரணில் இதை நிறைவேற்றினார். மேலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தமக்கு எதிராக திரும்பும் என்ற அச்சத்தினால் மதுபான அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் பிரச்சனைகளை உருவாக்கினார் ரணில். ஸ்ரீதரன் உட்பட பல தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்களுக்கு மதுபான சாலை அனுமதி வழங்கியதும் தெரிய வந்துள்ளது. மதுபான உரிமம் பெற்ற இந்த கூட்டமைப்பு மற்றும் தமிழரசு கட்சி தலைவர்கள் தற்போது கூட்டமைப்பு வாக்குகள் ரணிலின் போட்டியாளரான சஜித்திற்கு செல்வதை தடுக்க சுயேட்சை வேட்பாளரை ஆதரிக்கின்றனர். கருணாவை ரணில் பிரித்தது அவருக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. இல்லையேல் இரண்டாயிரத்தி ஐந்தில் ரணில் ஜனாதிபதியாகியிருப்பார். இந்த தவறை சரி செய்வதற்கான ரணிலின் அண்மைக்கால நடவடிக்கைகளும் பிழையானவை. மதுபான அனுமதி பத்திரங்கள் மூலம் தமிழ் வாக்குகளை பெற முடியுமா என்பது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தெரியவரும்.